என்ன ராணி சட்னி அரைக்கிற?
கொத்தமல்லி சட்னிங்க.
ஆ, ஆயில் ஊற்றிக்கிறியா?
இதுக்கு இப்போ ஆயில் ஊற்றிக்கிறேன்.
ஆ.
பச்சை மிளகா, பூண்டு, 4 வெங்காயம், புளி, கறிவேப்பிலை, கொத்தமல்லி தழை, கடலை, தேங்காய்.
ம். இவ்வளோ தேங்காயுமா போடுற?
இவ்வளோ தேங்காய் போடல, நமக்கு வேணுங்கிறது நான் கட்டி பண்ணுங்க போட்டுக்கிறேங்க.
போட்டுக்கிட்டேன். உப்பு. ஆ, இதெல்லாம் இப்போ வணக்கிக்கிறது.
ஆமாங்க
ஆ, வணக்கு.
ஆமாங்க. வணக்கி அப்புறம் அரைச்சிக்கிறோங்க.
சரி சரி. இப்போ என்ன போடுற? வெங்காயம்.
வெங்காயம், பச்சை மிளவா, பூண்டு ஒன்றா போடுறோங்க.
ஆ, பூண்டு. ஆ, கருவேப்பிலை போட்டுக்கிட்டேன்.
ம்.
ஆ, பொட்டுக்கடலை போட்டுக்கிட்டியா?
பொட்டுக்கடலை,
ஆ
புளி, தேங்காய்,
ஆ.
அப்புறம் கொத்தமல்லி தழை.
ம். கொத்தமல்லி தழை நல்லா ஆஞ்சி கழுவி வச்சுருக்குதுங்க.
ஆமாங்க. ம்.
போட்டுட்டு ஒரு வணக்கு வணக்கி லைட்டாக ஒரு வணக்கு வணக்கிட்டு எடுத்து இது பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான். கொத்தமல்லி தழை இந்த இந்த சூட்லேயே அந்த அப்படியே
இரு, சொல்லு சொல்லு. இந்த சூட்லேயே ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சுங்க. ஆ
இது வந்து அந்த சூட்லேயே இது பண்ணோம்னா அந்த வாசத்துக்கு நமக்கு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
லைட்டாக தான் சூடு பண்ணிக்கிறோம் நம்ம.
ஆ ஆ. இப்போ நம்ம அரைச்சிட்டு வரலாம். ஆறுன பிறகு நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடலாமா? ம். உப்பு போட்டுட்டுமா?
உப்பு போட்டோம்.
ஆ, சரி சரி. சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ நம்ம தாளிச்சுக்குவோம். கடுகு போட்டிருக்கோங்க, பொரியட்டும். 2 சீரகம் போட்டுக்கலாம். உளுந்தம் பருப்பு போட்டுக்கோங்க. கறிவேப்பிலை போடுறியா?
கறிவேப்பிலைங்க.
ம் ம்
அடுத்தது பெருங்காயம்.
ம்
அவ்வளோதான். ஓகேங்களா?
ம். ஓகே, மூடி வச்சிரு.
ம்.
ம். சட்னி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். தாளிச்சிட்டோம். சூப்பரான கொத்தமல்லி தழை சட்னி டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் சாதத்தில் சுடு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. இது மாதிரி செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.